வணக்கம், இது Tamil dialogue two point O. Bigg Boss season நைன்ல பாத்தீங்கன்னா நேற்று எபிசோட்ல கமருதன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருக்குல்ல, அந்த கேரக்டர் சுபிக்ஷா கிட்ட பேசின விதம் இருக்குல்ல, திரும்பவும் ஒரு சமூகத்துக்கு எதிரா இந்த சமூகத்திலிருந்து வந்தா இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த டோன் இருக்கு, அந்த திமிர் பேச்சு இருந்தது. நீ எங்கிருந்து வந்த, எப்படி வளர்ந்த, ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. எதுக்கு கேக்குறாரு? இவர் வந்து கேப்டன்சி டாஸ்க்ல பார்ட்டிசிபேட் பண்ணாரு. மூணு பேர் பண்ணாங்க, சபரி, கனி, இவரு. இப்ப இதுல பாத்தீங்கன்னா மூன்று கத்திகள் அவர் படத்துல குத்திட்டா அவர் அவுட்டு. மூன்று பேர் குத்திட்டாங்க. அந்த மூன்று பேர்கிட்ட நேத்து பஞ்சாயத்துக்கு சண்டைக்கு போயிட்டு பாத்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு வார்த்தையை விடுறாரு. அதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி அந்த கேவலப்படுத்துறதுலயும் பாத்தீங்கன்னா அவர் தரம் பிரிச்சு வச்சிருக்கிறார். இந்த கமருதன் அப்படிங்கிற கேரக்டர் ஏற்கனவே பார்வதி கூட சேர்ந்து மீனவ சமூகத்திலிருந்து வந்த சுபிக்ஷாவை கேவலமா பேசியிருந்தார். அப்ப சொல்லும் போது பாத்தீங்கன்னா முடியை வந்து ஸ்ட்ரைட்டன் பண்ணிருக்கிறா, நீட்டா இந்த மாதிரி எல்லாம் ட்ரெஸ் பண்றா, மாடர்னா ட்ரெஸ் பண்றா, இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சிருக்கிறா. ஆனா கேட்டா மீனவ சமூகத்திலிருந்து வந்தேன்னு சொல்றா. இவ தமிழ் லிட்ரேச்சர் படிச்சிருந்தா தானே கரெக்டா இருந்திருக்கும், தமிழ் லிட்ரேச்சர் தானே படிச்சிருக்கணும், அதானே கரெக்டா இருந்திருக்கும் அப்படின்னு பேசின கேரக்டர். நம்ம எல்லாருக்கிட்டையும் ஏதோ இருக்கு, ஆனா அவங்க இல்லாத இடத்துல இருந்து வர்றாங்கல்ல, இல்லாம வர்றாங்கல்ல. இப்ப இவங்களை பார்க்கும்போது மக்கள் வந்து டிசர்விங் இவங்க தான் அப்படின்னு நினைச்சு அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் பேசுறது இந்த சமூகத்திலேருந்து வர்றாங்க, இப்படி கஷ்டப்பட்டு வர்றாங்க, அதை பார்த்து பல பேர் இன்ஸ்பயர் ஆவாங்க. ஆனா what you two அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அதுக்கு மேல ஒத்து ஊதுனாங்க. நல்லது, அங்கிருந்து வர்றீங்க, ஆனா வந்து என்ன பண்றீங்க? இப்ப நீங்கெல்லாம் எங்க இருந்து வர்றீங்க, நீங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இப்ப மீனவ சமூகத்திலிருந்து ஒரு பெண்ணு வந்தா அவங்க படிப்பு வரையும் போறான் பாருங்களேன் இந்த கேரக்டரு. அவங்க எதை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரு தமிழ் லிட்ரேச்சர் படிச்சிருந்தா கரெக்டா இருந்திருக்குமா, நீ என்ன மாடனா, நீ எதை நோக்கி போறேன்னு சொல்லிட்டு இதுலயே தெரியுது. நான் மைன்யூட்டா கவனிப்பேன். யார் இவரு? மைன்யூட்டா கவனிப்பாராம். எதெல்லாம் கவனிச்சிருக்காரு பாத்தீங்களா? கேம் ரூலே வந்து கவனிக்கல, கேம் ரூல் தெரியாம வந்து பஞ்ச் டைலாக் பேசிட்டு இருந்த ஒரு டுபாகோர் இவரு. நேத்து அதனால தானே விஜேஎஸ் வச்சு பொழந்து விட்டாரு. இங்க குத்தப்படுபவர் வந்து பார்க்காத போது குத்தணும் அப்படிங்கிறது தான் கேம் ரூல். இப்ப அந்த மூணு பேர் குத்திட்டாங்க. மூணு பேர்கிட்டயும் போயிட்டு முகத்துக்கு நேரா தைரியமா இருந்தா நேரா சண்டை போடு, நேராவா முதுகுல குத்தாத. அதான் இவருடைய காமெடி இருக்குல்ல, உம் விவேக் சாருடைய காமெடி. அங்க வந்து ஃபோன் பண்ணுவாங்க, வயர்லெஸ்ல பேசுவாங்க, ஏய் கடத்தல் லாரி வருது அதை புட்றா அப்படின்னு. இவர் போயிட்டு லாரிலாம் செக் பண்ணிட்டு விட்டுருவாரு, கிளம்பு கிளம்பு அப்படின்னு, ஃபால்ஸ் நியூஸ் அப்படின்னு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டீம் வந்து எங்கடா அந்த லாரி அப்படின்னு கேட்டா, நான் அந்த லாரியை தரோவா செக் பண்ணிட்டேன், லாரியில எந்த கடத்தல் பொருளும் இல்லை சார் அப்படின்னதும், அட கிறுக்கா அவங்க கடத்தினதே அந்த லாரியை தாண்டா அப்படின்னுவாங்கல்ல. சோ அந்த மாதிரிதான், அந்த கிறுக்கா ரூலே அதான்டா, நீ பார்க்காத போது குத்தணும் அப்படிங்கிறதாண்டா ரூலு. அந்த ரூலை வந்து ஒழுங்கா படிக்காம இல்ல புரிஞ்சுக்காம அப்படியே போற போக்குல எல்லாரையும் குறை சொல்றது. குறை சொன்னா கூட பரவாயில்லைங்க, இப்ப ஆதிரை கூட குறை சொல்லியிருக்கிறாங்க task, Bigg Boss team, Bigg Boss அப்படின்னு. ஆனா இவரு போய் கேவலமா பேசுறது. இந்த பக்கம் சுபிக்ஷா கிட்ட அப்பவே பேசுறது, மண்டையில மசாலா இல்ல, உனக்கு அறிவு இருக்குன்னு நினைச்சேன், அறிவே இல்லை, முதுகுல குத்துற, கேவலமா பண்ற அப்படின்னு சொல்லிட்டு பேசுனது, துப்புனது, இதெல்லாம் வந்து அப்பயே பண்ணிட்டா அப்படி. அதுக்கு அப்புறமா ரெண்டாவது முறை பண்ணும்போது மூணு பேரையும் அட்டாக் பண்றாரு. ஆதிரை, சுபிக்ஷா, ரம்யா, இந்த மூணு பேர் தான் குத்துனது. இதுல ஃபர்ஸ்ட் குத்துனது ரம்யா. அப்பயே சண்டை போட்டாச்சு அவங்க கிட்ட. மறுபடியும் வந்து உனக்கு தகுதி இல்லை, என்கிட்ட சண்டை போடுறதுக்கு கூட உனக்கு தகுதி இல்லை, நீ ஓட்டுக்காக வந்து அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு உன்னை பிடிச்சிருக்குண்ணா அப்படின்லாம் சொன்ன, ஓட்டு வாங்குறதுக்காக கேவலமா பண்ண. என்ன கேவலமா பண்ணாங்க? அண்ணான்னு கூப்பிட்டாங்களாம். இவர் என்ன நினைச்சிட்டு இருக்காரு? இவர் கூட இருந்தாக்கா ஓட்டு விழுந்துரும்னு நினைக்கிறாரா? இவர் அவ்வளவு பெரிய அப்பா டக்கரா அப்படின்னு தெரியல. இல்ல இவரு ஓட்டு போடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணான்னு சொல்லி கூப்பிட்டாங்கன்னு சொல்ல வராரா தெரியல. என்னன்னா இவர் வந்து கேப்டன்சில இருந்து அந்த டாஸ்க் வந்து வெளியே வந்துட்டாரு. இப்ப அந்த கடுப்பை காட்டுறதுக்கு பாக்குற எல்லாரையும் கேவலமா பேசுறது. தைரியமா மோதுங்கடா டேய், இதுல கெட்ட வார்த்தை கெட்ட வார்த்தை வேற நடுவுல. தைரியமா இருந்தா நேருக்கு நேரா வாங்கடா, பின்னாடி வந்து குத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுல பின்னாடி குத்துனாங்களாம். டாஸ்க் என்னன்னு சொல்லிட்டு புரியல. அதை படிப்பா அப்படின்னா இப்ப புரியுது சார் எனக்கு அப்படின்றாரு. சரி, இதெல்லாம் டாஸ்க் ரிலேட்டடா இவ்வளவு கேவலமாலாம் பண்ணிட்டு இருக்க. அங்க அவரு திவாகரை வந்து கழுவி ஊத்துன, கழுவி ஊத்துன்னு கூட ரொம்ப கேவலமா பேசிட்டு இருந்த. இங்க வந்து மென்டலு, லூசு, பைத்தியம் அப்படின்னு பாடி ஷேம் பண்ண, காரி துப்புன, சபரிய காரி துப்புன, இங்க சுபிக்ஷாவை துப்பிருக்கிற, இந்த மாதிரி பாக்குற எல்லாரையும் காரி துப்புற. திவாகர ரெண்டாம் முறை டாஸ்க்ல இதே மாஸ் டாஸ்க்லயும் துப்புன அப்படி. அதுவும் எல்லாம் லைன்ல நின்றுட்டு இருக்கிறாங்க. பிக் பாஸ் பேச போறாரு. பிக் பாஸ் கிட்ட தான் எல்லாரும் ஒவ்வொருத்தரா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த டைம்ல திவாகர் வந்து பிக் பாஸ் கிட்ட, பிக் பாஸ் என் மாஸ்க்கை நான் எடுத்து எடுத்துட்டு போய் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லும் போது அங்கேயும் ரூலை தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவரு என்னவோ தப்பா விளையாட்ட மாதிரி இந்த அறிவாளி, இவர் தன்னை அறிவாளி மேதாவின்னு நினைச்சுக்கிட்டு இவரு துப்புனாரு அந்த இடத்துல. அங்க வந்து பார்வதி வந்து அதை கண்டிச்சாங்க. ஆனா அதே பார்வதி சுபிக்ஷாவை துப்பும் போது அவங்க கண்டிக்க மாட்டாங்க. ஏன்னா பார்வதிக்கும் சுபிக்ஷா மேல இப்படி ஒண்ணு இருக்குல்ல, ஐயையோ ஜெயிச்சிருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்குல்ல. இப்ப நம்ம வந்து அதை பத்தி கமெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஏற்கனவே பேசும்போது இவ எங்கிருந்து வர்றான்னு தெரியும், நம்ம அதை பத்தி பேச முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பேசிட்டு இருக்கிறாங்க. கஷ்டப்படுறாங்க, ஓகே, இங்கிருந்து வந்துட்டாங்க, ஓகே, ஆனா திரும்பியா அந்த கஷ்டத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் இவரு. ஆனா இவருடைய ஸ்டோரியில இவர் சொன்னார் பாத்தீங்களா, எங்களுக்கு வந்து சாப்பாடே இல்லை, தர்பூசணியில அந்த தர்பூசணியை சாப்பிட்டு தான் நாங்க அப்படியே வளர்ந்தோம் வாழ்ந்தோம் அப்படின்னு. அதுல கஷ்டம் இருக்கு. இவர் நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு போகும்போது எச்எல்ல எடுக்க சொல்லிட்டாங்களா ஏதோ ஃபங்க்ஷன்ல, ஏன்னா இவ்வளவு கேவலப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பேசும்போது உன்னை ஒருத்தன் கேவலப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது உனக்கு வலிக்குது, அது மறக்காம இருக்கு, அதை நினைக்கும் போதே அழுகுற. ஆனா நீ பாக்குற எல்லாரையும் கேவலப்படுத்திட்டு இருப்ப. கேட்டா நான் ட்ராமால இருந்தேன்னுவியா? இது டிராமாவா? இது டிராமா மாதிரி தானே இருக்கு. அது எப்படி போற போக்குல நீ எங்கிருந்து வந்திருக்கிற தெரியுமா, எப்படி வளர்ந்துருக்க தெரியுமான்னும் போது, எப்படி வளர்ந்த தெரியும்ல அப்படின்னும் போது அவங்க கேக்குறாங்க, வார்த்தையை வந்து பார்த்து பேசுங்க, கவனமா பேசுங்க, வார்த்தையை விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுபிக்ஷா சொன்னா, ஏ கையை நீட்டாத, கையை நீட்டக்கூடாது, ஏன்னா அவங்க எங்க இருந்து வந்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு மைண்ட்ல பதிஞ்சிருக்குல்ல. ஸ்ட்ரைட்டனிங் பண்றது, மாடர்னா ட்ரெஸ் பண்றது, இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்கிறது, இதுவே இவன் கண்ணை உறுத்துது, இதுவே இவனுக்கு தப்பா இருக்கு. இதுல கையை நீட்டா ஐயோ பெரிய குற்றம் இல்ல, கை நீட்டி பேசலாமா, பேசவே கூடாது இல்ல. ஸோ அந்த மைண்ட் செட்ல தான் இதை, இது கமல் சாரா இருந்தா அப்பவே போட்டு பொழந்திருப்பாரு. இதை பேசுனதுக்கு பார்வதிக்கும் உழுந்திருக்கும், இவருக்கும் உழுந்திருக்கும். பார்வதி அவங்களால பேச முடியாதெல்லாம் இங்க போட்டு வாங்கிட்டாங்க. ஏன்னா இது இந்த பீஸு இஷ்டத்துக்கும் உளரும்ல, சரி உளரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உளர விட்டாங்க. அங்க உளர்ந்தது பத்தாம இப்ப திரும்ப ரெண்டாவது முறையை கண்டினியூ பண்றாரு. இப்ப விஜேஎஸ் அதை தான் கேட்கணும். டாஸ்க் ரிலேட்டடா கேட்டாரு. நான் பாத்ரூம் ஏரியாவுக்கு போகும்போது வந்து யார் வேணா குத்துறோம் குத்திங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறேன். திரும்பி வரும்போது ஐயோ குத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு வர்ற, மாத்தி மாத்தி பேசுற அப்படின்னு சொல்லிட்டு விஜேஎஸ் கேட்கிறாரு. ஒரு சமூகத்திலிருந்து வந்திருக்கிறாங்க, இவங்க இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்றது என்னது இது? இதுல வேற வந்து பாத்தீங்கன்னா நான் கஷ்டப்பட்டு கடுமையா கடுமையா உழைச்சு வந்திருக்கிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார். உழைச்சு ஜெயிச்சிருக்கிறேன் அப்படின்னு. அந்த டாஸ்க் ஜெயிச்சதுனாலதான் மாஸ் டாஸ்க்ல இவர் கேப்டன்சில போட்டி போட வர்றாரு. அது நான் கஷ்டப்பட்டு உழைச்சு வந்திருக்கிறேன், நீ எங்க இருந்து வந்திருக்கிற அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நீ நடந்துக்கல அப்படிங்கிறாரு. அவங்க நடந்துக்கலையா, அங்கிருந்து வந்திருந்தா இவரை சப்போர்ட் பண்ணிருக்கணுமா, அதுதான் அவர் சொல்றது. இல்ல கையை நீட்டி பேசாத, இந்த மாதிரிலாம் வார்த்தையை விடுறது, எங்கிருந்து வந்திருக்கிற அப்படின்னு ஏன் சொல்ற, ஏன் அதை ரெஜிஸ்டர் பண்ற, இப்ப யார் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இவங்க அங்கிருந்து வந்துட்டாங்க, மேல வந்துட்டாங்க, ஆனா ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த பீஸ் தானே சொல்லுச்சு. இப்ப யார் இதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கிறாங்க? இப்ப சாப்பாடுக்கே வழி இல்லைனாலும் நீ பெரிய ஆளு, நீ கூட தானே ஒரு நாள் சாப்பாடுக்கு வழி இல்லாம இருந்த, உன்னை பார்த்து யாராவது எங்க இருந்து வந்திருக்க தெரியுமா, எப்படி எல்லாம் என்ன தெரியுமா அப்படின்னு கேட்டா ரொம்ப சாதாரணமா எடுத்துப்பியா? ஆனா அந்த கேரக்டர் பேசுற அப்படி ரெண்டாவது முறை அதை பேசுகிறாரு. விஜேஎஸ் இதுதான் ஹேண்டில் பண்ணணும், கமல் சார் மாதிரி பண்ணாம உங்க ஸ்டைல நீங்க பண்ணுங்க. ஆனா இதெல்லாம் கேட்கப்பட வேண்டிய பிரச்சனை இல்லை இது. இதுவும் சமூகத்தை கேவலமா பேசுறது தானே. ஏற்கனவே ஒரு முறை பேசுறீங்க, அந்த பாயிண்ட்ல இருந்து பாருங்க, தகுதியை பத்தி பேசுற, தகுதி இல்லைங்கிற, இப்ப அந்த பாயிண்ட்ல இருந்து பார்க்கும்போது நீ எங்க இருந்து வந்திருக்கிற தெரியுமா, அந்த மாதிரி நீ நடந்துக்கல அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. சுபிக்ஷா புரிஞ்சதுனாலதான் அவங்க வார்த்தையை விடாதீங்க, வார்த்தையை பார்த்து பேசுங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஆனாலும் கையறக்குன்னு சொல்லிட்டு இவர் அடுத்த லெவலுக்கு போறாரு. ஸோ இந்த பாயிண்ட்டையும் இதுதான் சமூகம் சார்ந்தும் இந்த மாதிரி தாட் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டு புலகணும் விஜேஎஸ். அது அப்படி பண்ணாம ஜென்ரலா கேம்ல இவர் வந்து பண்ண சொதப்பல், பா எல்லாரும் விட்டு கொடுத்தாம்பா நீ ஜெயிச்சிருக்கிற, நீ ஒன்றும் அப்படியே உழைச்செல்லாம் கிழிக்கல. இதுல இன்னொன்னு இந்த ஓட்டிங்கை பத்தி வேற, அவங்க எல்லாம் ஓட்டு போட்டு அதனால செலக்ட் பண்ணப்பட்டவங்க, நான் கஷ்டப்பட்டு ஜெயிச்சு வந்திருக்கிறேன் டாஸ்க்ல அப்படின்லாம் சொல்லியிருந்தா. அப்படி கமல் சாரா இருந்தா அந்த ஓட்டிங்குடைய வேல்யூவும் சொல்லியிருப்பாரு, நீ ரொம்ப சாதாரணமா சொல்லிட்டு இருக்கேன்னு. அதை விஜய் சொல்லல. ஆனா கடைசியில நீ ஒன்னும் வந்து கஷ்டப்பட்டெல்லாம் ஜெயிக்கல, இவங்க எல்லாம் விட்டு கொடுத்து அவங்க எல்லாம் ஒரு டுபாக் ஒரு கேம் ஆனதுனால ஜெயிச்சிருக்கிற அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இன்னொரு இடத்துல கூட சொல்லிட்டு இருந்தாரு, நான் ஜெயிச்சது வந்து இது வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கப்படுத்துறாரா அசிங்கப்படுத்துறாரா அப்படின்னு. அசிங்கம் இல்ல, காரி துப்பி கழுவி ஊத்திட்டாரு, முச்சந்தில நிக்க வச்சு செருப்பால அடிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா வந்து நான் ஜெயிச்சது இது தப்பு வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கப்படுத்துறாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருக்கு இந்த பீஸு. கேம் சார்ந்து என்ன வேணா பண்ணிக்கோ, உளறிக்கோ, அதெல்லாம் கண்டஸ்டன்ட்டு. இந்த மாதிரி கண்டஸ்டன்ட் ஏகப்பட்ட பேரை பார்த்துருக்கு பிக் பாஸ், மக்கள் பார்த்துருக்குறோம், அது விட்டு போகலாம். மறுபடியும் இந்த சமூகம் சார்ந்து டார்கெட் பண்ற வேலையை வச்சுக்காத தம்பி அப்படின்னு தான் நம்ம அவருக்கு சொல்ல வேண்டியிருக்கு. இது ரெண்டாவது முறை, மூணாவது முறை நிச்சயமா பண்ணுவார் பாருங்க. ஒன்னு ரெண்டு நடந்துருச்சுல, மூணும் நடக்கும். அதுக்கப்புறமும் கேட்காம விஜேஎஸ் வெயிட் பண்ணாருன்னா என்னத்த சொல்றதுன்னு தெரியல. அவர் கேட்கலன்னா என்ன, இங்க ரிவ்யூ பண்றவங்க நிச்சயமா கேட்போம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.